ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள நல்லூர் ஸ்ரீ கந்தசாமி திருக்கோயிலின் விசேஷங்கள் பற்றி இரண்டாவது தொகுப்பான இந்த தொகுப்பில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Today now we are seeing the part 2 of Sri Lanka Nallur Sri Kandasamy Temple, Yazhpanam. The main festivals started from January 1st as New Year celebrations and proceeding that Thaipusam Ther Thiruvizha, that is Charak festival, is in Nallur, Sri Lanka, Sri Kandasamy Kovil. We are going to see today. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதலாவதாக புது வருட பிறப்பு, நல்ல வருடம் பிறக்க வேண்டும் என்று புது வருடத்தில் பூஜையை தொடர்ந்து நல்லூர் கந்தசாமி கோவிலில் திருத்தேர் விழா தைப்பூச திருவிழாவின் காட்சிகளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். இந்த தைப்பூச திருவிழாவை பார்க்கும்பொழுது பழைய மதுரை சோமுவின் பாடல் மிகவும் கவர்ந்த பாடலான தைப்பூச திருநாளில் தேருடன் திருவாடும் பக்தர்கள் கொண்டாடும் வேலையா என்பது போல் வேலை வேலாயுதனாக இங்கு வள்ளி தேவி சமாதியனாக திருவீதி உலா வரும் அந்த ஊரில் நல்லூரான் என்று அழைக்கப்படும் சுவாமிக்கு இப்பொழுது தீபாராதனை ஆரம்பிக்கப்பட்டு திருத்தேர் உலாவிற்கு ரெடியாக ஆகிக் கொண்டிருக்கிறார். அதன் காட்சியில் இப்பொழுது திருத்தேர் உலாவின் உலா வருவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். 4 மாட வீதிகளையும் சுற்றி இந்த திருத்தேர் விழா வருகிறது. இந்த திருத்தேரை பார்க்கும் பொழுது பழனியில் எப்படி திருத்தேர் விழா வருமோ அதே போல் இருப்பது போல் தோன்றுகிறது. ஒவ்வொரு நிமிடமும் பக்தர்கள் கூட்டம் வடம் பிடித்து அந்த திருத்தேரை இழுக்கும் காட்சியும் அங்கு நாதஸ்வர வித்வான்கள் அவர்களுக்கு திருத்தேர் விழாவுக்கு திருவீதி உலாவுக்கு நாதஸ்வரத்தை வாசித்துக் கொண்டு மிகவும் பக்தி கூட்டத்துடன் பக்தி அலையில் இந்த திருத்தேர் உலா வருகிறது. பக்தர்கள் கலைகளை பார்க்கும்பொழுது மிகவும் பரவசத்தை அடைந்து இந்த திருத்தேர் உலா இப்பொழுது 4 மாட வீதியை நெருங்கி ஒவ்வொரு மாடமாக ஒவ்வொரு வீதியிலும் நின்று பக்தர்களுக்கு இதோ இந்த பக்தர் அன்பர்கள் பின்னால் திருப்புகழ் பாடிக்கொண்டு வருகிறார்கள். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், உன் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும், வேல் தடுக்கும் முருகா வேல் தடுக்கும் என்பதை போல் வேலாயுத சாமியும் வள்ளிதேன சமாதாரம் திருவீதி உலா வருவதை காட்சியை இங்கு போன்று பார்த்திருக்கிறீர்கள். பக்தர்கள் கூட்டம் வெற்றிவேல் முருகன் கரோகரா வள்ளிமலால் கரோகரா என்று கூவிக்கொண்டு இந்த திருத்தேர் உலா திருமாட வீதிகளில் வந்து கொண்டிருக்கிறது. திருமாட வீதியில் வண்ண விளக்குகளை அலங்கரித்துக் கொண்டு வரும் தேரை பார்க்கும்போது முருகா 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 என்று கூக்குரலிட்டு பக்தர்கள் கூவலை கேட்கும் பொழுது காண ஆயிரம் கண் வேண்டும் முருகா, முருகனை காண கந்தனை காண கடம்பனை காண வேலாயுதனை காண ஆயிரம் கண் வேண்டும். திருத்தேரி உலா முடிந்து சன்னதிக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் முருகரை பார்க்கும் பொழுது பக்தர்கள் வெற்றிவேல் முருகன் கரோகரா வள்ளிமனால் கரோகரா என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியான பகுதி 3இல் நல்லூரான் கந்தசாமி கோவிலின் திருக்கோயிலின் விழாக்களுக்கு உங்களை அழைத்து செல்வதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.